வண்டி போது என் அவசரமா போகும்போது கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதானே இதே மாதிரி சம்பவம்லயும் நடந்தது என் ஓய்வு கூட அலிமுன் போகும் ரெண்டு பேரும் ஒரே வண்டியில டிராவல் பண்ணோம் ஆனா அவன் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல நான் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல இப்பவும் அதை நினைச்சா ஒரே சிரிப்பா இருக்கு எங்க வேலை பாக்குறீங்க எக்ஸ்போர்ட் பிசினஸ் என்ன எக்ஸ்போர்ட் பிசினஸ் என்ன எக்ஸ்போர்ட் ஊருகா ஊருகா ஓ ஃபாரின் காரத்தை ரொம்ப லைக் பண்றாங்கல்ல ரொம்ப காரம் லைக் பண்றாங்க ஆமா ஆமா இப்ப எது வரைக்கும் திருச்சி என்ன பிரதர் இந்த வண்டி திருச்சிக்கு போவாதா சேலத்துக்குள்ள போகுது திருச்சி போவாதா ஆமா

என்ன பாக்குறீங்க இவர் தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற புது இன்ஸ்பெக்டர் மரியாதை பண்ணுங்க இந்த கிராமத்துல இருக்கிற பெரிய மனுஷாலங்களிலேயே இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க மத்தவங்க ஏன் வரலன்னு நீங்க அங்க வந்து தெரிஞ்சுக்கவீங்க இன்ஸ்பெக்டர் சார் போலாங்களா டிக்கெட் ப்ளீஸ் சார் கம்பார்ட்மெண்ட்ல உங்க பர்ச விட்டுட்டீங்க ஒருவேளை இதுல இருக்குதா பாருங்க டிக்கெட் தப்பான எண்ணத்துல எடுக்கல சார் உங்ககிட்ட கொடுத்துடலான்னு தான் சார் இன்ஸ்பெக்டர் சார் குதிரை வண்டி பயணம் முடிஞ்சு போச்சுங்க அடுத்தது படகு பயணம் நிறுத்தப்பா இல்லையா நிறுத்தப்பா ாங்க உங்க சைக்கிளை நீங்க பிடிங்க நீங்க தங்க போற டைனிங் ரூம் டைனிங் ரூம் இதுதான் போல இருக்கு வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி சமைச்சு போடுற வரைக்கும் கண்டாசாமி சமையல் சார் எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவங்க மேலதிகாரி அவங்க வந்து இறங்கிட்டா கந்தாசாமிக்கு வேலை இல்லை ஐயாவுக்கு எப்படி இது அது நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏற்று சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது ஆனா ஒத்த கால் கோழியா போச்சு இன்னொரு கால எங்கன்னு கேட்காதீங்க கந்தசாமி வருத்தப்படுவான் கந்தசாமி நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன் இதை பாரு அந்த வத்தக்கால் கோலி குஞ்சம் எல்லாம் சமையல் பண்ணிருக்கேன் அசிக்க கொண்டு வா பசிக்குது உடனே கொண்டு வர்றான் வேலை ஜரூரா நடக்கணும் அட நீங்க ஒண்ணு ஜெயில் எடுப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது சார் இப்ப சாப்பாடு வரும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துங்க நாளைக்கு டியூட்டில ஜாயின் ஆயிடலாம் இடையில உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா கிறிஸ்டானு கூப்பிடுங்க ஆபத்து பார்த்து ஒரு மாதிரி வந்து நிற்பேன்

பார்த்தா கோழி குஞ்சு பத்தாது கோழி தண்ணையே வேணும் ரெண்டு வருஷமா சோழ நாக்கு சத்து போச்சு போக சோழ கீரையுமா இது கொடுத்தாங்க அது நம்ம நாட்டு வைத்தியர் எனக்கு சொன்ன பத்திய சாப்பாடு என்னமோ ஏதோ அசதியா இருக்கு விட்டு போ இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறான் பெரியாடா நீடே பெரியாடா அதிருஷ்டக்காரன் நான் பொழிச்சுக்க வைப்போம் எங்க போனாலும் பொழிச்சுக்கிடா போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு வந்தவன போலீஸ் நினைச்சுட்டாங்க மனத்தை சரி பாவம் அவங்களை கூட நல்ல ஆளு மாப்பிள்ளை மாதிரி என்ன உபசாரம்டா உனக்கு வசதி சாப்பாடு சரிப்பா முத முதல் எப்படி இருக்கும் போக போக என்ன யாருக்கு தெரியும்

என்னடி எப்படியும் வந்துருவாங்கக்கா கொஞ்சம் பொறுமையாரு ஆமா இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு வாரம் ஒண்ணாயிடுச்சு இப்படியே வேலைக்கு போகாம இருந்தா எப்படி கௌரி டெய்ல தோட்டத்துல கூடி காலம் எடுக்கிறாங்களா வா நம்மளும் போய் வேலை கேட்போம் சரிக்கா

ஐ பி சி ரூல் தெரியலயா அந்த ஆட்கள் யாரும் தெரியல அவர் என்னமோ விவரமா தான் இருக்காரு நாம தான் என் விவரம் கிட்ட போய் அந்த அலையிறோம் அப்ரூம் அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அதெல்லாம் ஏன் கொண்டு போய் உள்ள வச்சுக்கீங்க வரும் பாருங்களேன் இருக்கானே ஒரு அப்பாவினுடைய பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டா சார் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இந்த பய இருக்கானே இவன் கிணத்தடியில பல பலனு விளக்கி வச்ச அண்டாக விட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க லகக்குன்னு பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இது இருக்கானே சுடுதண்ணியோட பயில தூக்கிட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்துல உள்ள விரட்டி பிடிச்சி ஒப்படைச்சாங்க சார் எல்லா அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கூட்ட கேட்டாரா நீங்க யாரையும் பிடிக்கலையா ச சார் சார் சார்

உங்க மூணு பேருக்கும் சொல்ற குடிச்சான் கூத்தடிச்சான் திருநா கொள்ளடிச்சான் எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் ஆமா சரி சார் இனிமே இந்த மாதிரி புகாருங்க வந்தா காதல் எடுத்துக்காதீங்க என் கண்ணை காட்டாதீங்க என்ன நான் கொஞ்சம் ரெஷ் எடுத்துக்கிறேன்